அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மியன்மாரில் கைது செய்யப்பட்ட பதினைந்து இலங்கை மீனவர்களுக்கு பொது மன்னிப்பு. சுதந்திர கட்சியின் புதிய நியமனங்களுக்கு எதிராக மைத்திரி தரப்பிலிருந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபனை. குருநாகலின் இருவேறு பகுதிகளில் யானை தாக்கி இருவர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் சர்வதேச பிணை முறி கடன்களுக்காக கடன் தொகை குறைப்பை வழங்கும் கோரிக்கையை பிணைமுறி உரிமையாளர்கள் நிராகரித்துள்ளனர். இலங்கை அதிகாரிகளுக்கும் பிணைமுறி உரிமையாளர்களுக்கும் இடையே லண்டனில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் முன்னேற்றம் குறித்து நிதியமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பிணைமுறி உரிமையாளர்களிடம் இலங்கையினால் மார்ச் மாதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு அமைய தொடர்ந்தும் கலந்துரையாட எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமது கடன்களின் இருபத்தி எட்டு வீதத்தை குறைத்தல் உள்ளிட்ட யோசனைகளை இலங்கை அரசாங்கம் பிணைமுறி உரிமையாளர்களிடம் முன்வைத்திருந்தது. குறித்த யோசனைகளை நிராகரித்துள்ள பிணைமுறி உரிமையாளர்கள் மேலதிக வட்டியுடன் குறித்த பிணைமுறிகளை மீள விநியோகிக்கும் வேலை திட்டத்தை பரிந்துரைத்துள்ளனர். இதற்கமைய தற்போது இலங்கை செலுத்த வேண்டிய பனிரண்டு தசம் ஐந்து ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகைக்காக மேலதிகமாக ஒன்று தசம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை செலுத்த நேரிடும். எவ்வாறாயினும் இலங்கையினால் பிணைமுறி உரிமையாளர்களிடம் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகள் சர்வதேச நாணய நிதிய விதிமுறைகளுடன் இணங்கிச் செல்வதுடன் பிணைமுறி உரிமையாளர்களின் யோசனைகள் குறித்த விதிமுறைகளுக்கு புறம்பானதாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கடன் மறுசீரமைப்புடன் தொடர்புடைய சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு முன்னதாக குறித்த கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடி இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக நிதி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி இன்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அர்ஷடி சில்வா கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
මේ සාකච්ඡාවෙන් අපිට තේරෙන දේ තමයි දෙදහස් හත.
இந்த கலந்துரையாடலினூடாக நமக்கு தெரிவது என்னவென்றால், இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு வரை நாம் உடன்பாட்டிற்கு வருகின்றோம். எனவே இந்த அரசாங்கம் இன்னும் ஆறு மாதங்களே இருக்கப் போகின்றது. இரண்டாயிரத்து நாற்பது வரை இந்த அரசாங்கம் உடன்பாட்டிற்கு வருமானால் இந்த அரசாங்கம் அப்பாற்சென்று எதிர்க்கட்சியின் நிலைப்பாட்டை இணைத்துக் கொண்டால் உசிதமானது என நாம் நம்புகின்றோம். ஏனெனில் உடன்பாட்டிலிருந்து மீண்டெழ முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மே மாத இறுதியில் உடன்பாட்டில் கைச்சாத்திடுகின்றார் என நினைத்துக் கொள்வோம். அதன் பின்னர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆவார் என நினைத்துக் கொள்வோம். அவ்வாறாயின் தற்போது மேற்கொண்ட இணக்கப்பாட்டை தொடர்ந்து நடத்தி செல்ல வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கூறியதை போன்று நாம் இணங்கவில்லை. ஆகவே நாம் மீண்டும் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என எம்மால் கூற முடியாது. அவ்வாறு இடம்பெற்றால் நாம் இரண்டாவது தடவையாக கடன் செலுத்துவதை புறக்கணித்த நாடாக கருதப்படுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை மேற்கொள்ளப்பட்ட அனைத்து கடன் மறுசீரமைப்புகளினூடாக நாடுகளினூடாக அறுபது வீதமான நாடுகள் முதல் தடவை தோல்வியடைந்து இரண்டாம், மூன்றாம், நான்காம் தடவை சில நாடுகள் பதினோராவது தடவை கடன் மறுசீரமைப்பிற்கு சென்றுள்ளன. நாடு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கும், பாரிய சரிவு ஏற்படும். ஆகவே எந்த வகையிலும் கடனை மீளச் செலுத்துவதை புறக்கணிக்கும் நாடாக இலங்கை மாறக்கூடாது.
ණය පැහැර හරින්නෙක් හැටියට ලංකාවට හැකියාවක් නැහැ.
மியன்மாரில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கை மீனவர்கள் பதினைந்து பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் பொது மன்னிப்பு தினத்தை முன்னிட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම තානාපතිතුමා හැටියට මම
பல சந்தர்ப்பங்களில் கோரிக்கைகளை முன்வைத்தோம். விசேடமாக மியன்மார் அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்தோம். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவின் அடிப்படையில் பிரதமர் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். விடுவிக்கப்பட்டவர்கள் இன்னும் சில நாட்களில் இலங்கைக்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
සඳහා අවශ්‍ය සියලු කටයුතු අපි සම්පාදනය කරලා තියෙනවා.
தேர்தல் எப்போது?
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் கடந்த சில தினங்களில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் குறித்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளரினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கட்சியின் யாப்புக்கு அமையவே அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சுட்டிக்காட்டியுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். கட்சியின் தவிசாளருக்கு எதிரான நீதிமன்ற தடை மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றத்தில் காணப்படும் வழக்குகள் குறித்தும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் யாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பான தமது நிலைப்பாடு மாற்றமடையவில்லை என்பது தொடர்பிலும் அறிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். நடத்தப்பட்ட சட்டவிரோத கூட்டம் தொடர்பிலும் முன்வைக்கப்பட்டுள்ள ஆட்சேபணியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த சிலர் சட்டத்தரணியினூடாக தமது ஆட்சேபனைகளை முன்வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நாளை இடம்பெறவுள்ள கூட்டத்தின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானம் தொடர்பிலும் அதற்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள ஆட்சேபனை தொடர்பிலும் ஆராய்ந்து தீர்மானம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கருத்து தெரிவிக்கும் ஊடக சந்திப்பொன்று ஜாயலவில் நேற்று நடைபெற்றது.
යහපාලන ආණ්ඩු සමයේ ජනාධිපති
நல்லாட்சி காலத்தில் ஜனாதிபதி, பிரதமர், முழு அமைச்சரவையும் இந்த வழக்குகளில் பொறுப்பு கூறுபவர்களாக இருந்தனர். பொறுப்பு கூற வேண்டியவர்களோடு எம்மால் ஒன்றாக இருந்து கொண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை எப்போதும் பெற்றுக் கொடுக்க முடியாது.
කිසිම දවසක මේ යුක්තිය මේ වින්දිතයන් වෙනුවෙන් ප්‍රාර්ථනා කරන්න ඉල්ලන්නට අපිට බැහැ.
ජනාධිපති කොමිෂන්
ஜனாதிபதி ஆணைக்குழுவினூடாக பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருந்தன. அவற்றுள் அரச பணியாளர்களும் இருந்தனர், போலீசார், இராணுவத்தினரும் இருந்தனர். அவர்களுக்கு தற்போது பதவி உயர்வு கிடைத்துள்ளது. அவ்வாறு இருக்கும்போது அரசாங்கத்தினூடாக நீதியை எதிர்பார்க்க முடியுமா?
වෙන්න පුළුවන්ද?
මේ පාලකයෝ තමයි
இந்த ஆட்சியாளர்களே அந்த காலத்திலும் ஆட்சி செய்தனர். அவர்கள் அவர்களுக்கே தண்டனை கொடுக்க மாட்டார்கள் அல்லவா? தண்டனை வழங்குவதாக பொய் கூறுகின்றனர். தமது நண்பர்களுக்கு தண்டனை வழங்குவார்கள் என நாம் நினைக்கவில்லை.
තමන්ගේ මේ හිත මිතුරන්ට දඬුවම් දෙනවයි කියලා.
தேர்தல் கோஷமாக உள்ள கச்சத்தீவு விடயம் தேர்தல் முடிந்தவுடன் அணைந்துவிடும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
கச்சதீவு பிரச்சினை என்பது இலங்கையின் இறைமையோடு சம்பந்தப்பட்ட பிரச்சினை என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய மீனவர்கள், வடபுலத்தில் இருக்கின்ற மீனவர்களோடும் கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த கச்சதீவு என்பது ஒரு கிலோமீட்டர் பரப்பை கொண்ட ஒரு இடம். அந்த இடத்தை பொறுத்தமட்டில் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொடுக்கப்பட்ட அந்த தீவை மீண்டும் இந்தியா தங்கள் கையகப்படுத்துகின்ற விடயம் என்பது நிச்சயமாக இலங்கையின் இறைமைக்கு ஒரு சவால் விடுகின்ற ஒரு செயலாகவும் எங்களுடைய வடபுலத்தில் இருக்கின்ற மீனவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலான ஒரு செயலாகவும் அமைந்திருக்கின்றது. தேர்தலுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு உத்தியாக இதனை கொள்ள முடியும். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பிரதம மந்திரியாக இருக்கின்ற மோடி அவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் நான் நினைக்கின்றேன் தேர்தல் முடிந்தவுடன் இந்த விடயம் அவ்வளவு தூரம் பாரதூரமான தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று நினைக்கின்றேன்.
யாழ் பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் வருடாந்த பொதுக்கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர் ப கேசவதாசன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா, பல்கலைக்கழக ஊழியர்கள், பல்கலைக்கழக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பல வருடங்களாக சேவையாற்றிய பல்கலைக்கழக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, அனுபவம் இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு அணுகுவது, எவ்வாறு முன்னெடுப்பது, எவ்வாறு தீர்ப்பது என்பது. அப்ப எனக்கு கணிசமான வாக்குகளையும் கணிசமான ஆசனங்களையும் தந்தால் நான் பத்து பதினஞ்சு ஆசனங்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்க இல்லை, நாலஞ்சு ஆசனங்களை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த நாலஞ்சு ஆசனங்களை தந்தால் என்னால் விரைவில் எங்களோட மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று ஆனாக்கள், அன்றாட பிரச்சனை, அபிவிருத்தி, அரசியல் உரிமை பிரச்சனை, இதுக்கு தீர்வு காணலாம் என்று நம்புறேன். இன்னொரு அஞ்சு வருஷம் அரசியல்ல தொடர்றதுக்கு யோசிக்கிறேன். அப்ப அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எங்களோட மக்கள் எதிர்கொள்ளுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
உலகின் முதல் பெண் பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்கவின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்றாகும். அவரது நினைவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவேந்தல் நிகழ்வு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தற்போது இடம்பெற்று வருகின்றது. கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றுள்ளனர்.
මැතිතුමා ප්‍රමුඛ සියලුම අපේ ප්‍රධාන ආරාධිත අමුත්තන් පුෂ්පෝපහාර
காலஞ்சென்ற சர்வோதய அமைப்பின் ஸ்தாபகர் கலாநிதி ஏ டி ஆரியரத்னவின் பூத உடல் மொருட்டவை சர்வோதய தலைமையகத்தில் இன்று மாலை ஐந்து மணி முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. அன்னாரது இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை மாலை கொழும்பில் அரச மரியாதையுடன் இடம்பெறவுள்ளன.
கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கலாநிதி ஏ டி ஆரியரத்ன தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் நேற்று பிற்பகல் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி காலி உணவட்டுணவில் பிறந்த அன்னார் சர்வோதய அமைப்பினூடாக நாட்டிற்கு மனிதாபிமானமிக்க சமூக சேவையில் புரட்சியை ஏற்படுத்திய சமூக சேவகராவார். ஏ டி ஆரியரத்ன மக்கள் நலனுக்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஆற்றிய சமூக சேவையை பாராட்டி பல விருதுகளால் கௌரவிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் சிவில் பிரஜைகளுக்கு வழங்கப்படும் மிக உயர்ந்த தேசிய விருதான ஸ்ரீலங்கா அபிமானிய விருது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அன்னாருக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
காலஞ்சென்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தேவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் மதுகம யட்டதொலவத்தையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெறவுள்ளது. அன்னாரது பூதவுடல் மதுகம யட்டதொலவத்தில் உள்ள அன்னாரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இன்று பிற்பகல் முதல் வைக்கப்படவுள்ளது.
மத்துகமவில் உள்ள தோட்டம் ஒன்றில் மின்சார தாக்குதலுக்குள்ளான பாலித்த தெவரா பெரும களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் திகதி பிறந்த பாலித தெவரா பெரும இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பாராளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினார். அன்னார் உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் கலாசார பிரதி அமைச்சராகவும் வனஜீவராசிகள் ராஜாங்க அமைச்சராகவும் பணியாற்றியிருந்தார். மத்துகம பிரதேச சபையினூடாக அரசியலுக்கு பிரவேசித்த அன்னார் மேல் மாகாண சபை உறுப்பினராகவும் செயற்பட்டார். பாலித்த தெவரா பெரும சமூக சேவைக்கு முன்னுரிமை வழங்கிய ஒருவராக காணப்பட்டதுடன் அவர் கோவிட் கால பகுதியில் ஆற்றிய சமூக சேவைகள் குறிப்பிடத்தக்கதாகும்.
கல்கமுவ மற்றும் மகா கல்கொல்லேவ பகுதிகளில் யானை தாக்கியதில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
தனது மகளுடன் கல்கமுவ கல்லேவு பகுதியில் உள்ள வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவரை நேற்று பிற்பகல் யானை தாக்கியுள்ளது. அறுபத்தி இரண்டு வயதான ஒருவரை இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அனர்த்தத்தை எதிர்நோக்கிய அவரது மகளும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே மகாகலு கொல்லாவு பகுதியில் வயல்காணியின் யானை தாக்கியதில் முப்பத்தைந்து வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார். யானைகளிடமிருந்து பயிற்சிகையை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஒருவரை இவ்வாறு யானையால் தாக்கப்பட்டுள்ளார்.
உடவளவை கலுமுகலாவ கொலம்பகையாறு பகுதியில் உள்ள வீடொன்றில் கருகிய நிலையில் நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
தனது கணவனின் உடல் எரிந்த நிலையில் காணப்பட்டதாக மனைவி நேற்று காலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஐம்பது வயதான ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் மீதான பிரேத பரிசோதனைகள் இன்று நடைபெறவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சிரஸ் எஃப்எம்மின் பெந்தோட்ட புத்தாண்டு விழா பெந்தோட்ட கடற்கரையில் இன்றைய நாள் முழுவதும் இடம்பெறுகின்றது.
சிறுவர்கள் மற்றும் பெரியோருக்கான புத்தாண்டு கொண்டாட்டங்களும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இன்று காலை மருதனோட்ட போட்டி, நீச்சல் போட்டிகளுடன் பெந்தோட்டை புத்தாண்டு ஆரம்பமானது. இங்கு வருகை தரும் சிறுவர்களுக்கு பரிசுகள் மற்றும் இலவச ஐஸ்கிரீம் வழங்கப்படுகின்றது. சீதுவ சிசிலியன் மற்றும் சீதுவ சகுரா இசைக்குழுக்களின் பங்கு பற்றுதலுடன் இசை விருந்தும் மக்களுக்கு வழங்கப்படவுள்ளது.
இந்திய மக்களவைத் தேர்தல் பிரசாரம் தமிழகத்தில் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைய உள்ளது.
தமிழகத்தில் இன்று மாலை ஆறு மணி முதல் பொதுக்கூட்டம், ஊர்வலம், ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என எந்த வகையிலும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என அந்நாட்டு தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. சமூக வலைதளங்களினூடாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தேர்தல் ஆணையகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதனிடையே இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் உள்ள நூற்றி இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கு நாளை மறுதினம் தேர்தல் நடைபெறவுள்ளது. நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகி ஜூன் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. நாளை மறுதினம் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தேர்தல் வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இதனிடையே தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. வாக்கெடுப்பு நிலையங்களில் மின்சார வசதி, குடிநீர் வசதி, மலசலகூட வசதி ஆகியவற்றை ஏற்படுத்துவதற்காக நடவடிக்கைகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக தலைமையில் தனித்தனி கூட்டணியும் நாம் தமிழர் கட்சி தனியாகவும் தேர்தலை எதிர்நோக்குகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களமிறங்குகின்றனர். அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது.
இனி விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் விழாவுக்கான சுடர் புராதன ஒலிம்பிக்கின் பிறப்பிடமான கிரேக்கத்தின் ஒலிம்பியா நகரில் ஏற்றப்பட்டது.
கிறிஸ்துவுக்கு முன் எழுநூற்று எழுபத்து ஆறாம் ஆண்டில் இவ்வாறான போட்டிகள் நடத்தப்பட்டிருந்ததாக வரலாறு கூறும் நிலையில் அதற்கு சான்றாக ஒலிம்பிக் சுடர் ஏற்றப்பட்டது. இந்த சுடரேற்றும் நிகழ்வில் சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் தலைவர் தாமஸ் பக் உள்ளிட்ட பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நவீன ஒலிம்பிக் விழாவின் போது சுடரை பேரணியாக ஏந்திச் செல்லும் வழமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஜெர்மனியின் பெர்லின் ஒலிம்பிக் விழாவின் போது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் ஒவ்வொரு ஒலிம்பிக் விழா ஆரம்பமாவதற்கு முன்பும் கிரேக்கத்தில் ஒலிம்பிக் சுடர் ஏற்றப்பட்டு பேரணியாக எடுத்துச் செல்லப்பட்டு விழாவை நடத்தும் நாட்டிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான சுடரை கிரேக்கம் முழுவதும் ஐயாயிரம் கிலோமீட்டர்களுக்கு பதினோரு நாட்களாக அறுநூறு பேர் ஏந்திச் செல்ல உள்ளனர். ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற கிரேக்கத்தின் ஸ்டெஃபனோஸ் என்டோஸ்கஸ் ஒலிம்பிக் சுடர் பவனியை ஆரம்பித்து வைத்தார். ஒலிம்பிக் சுடர் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதி பிரான்சுக்கு கொண்டு செல்லப்பட்டு பாரிஸ் ஒலிம்பிக் விழா ஏற்பாட்டுக் குழுவினரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படவுள்ளது. அங்கு ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் ஐம்பது நகரங்களுக்கு ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்லவுள்ளனர். இந்த சுடர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பமாகும் ஒலிம்பிக் விழாவில் ஏற்றப்படவுள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விழா நடைபெறவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.